ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள், அதாவது மார்ச் 2ஆம் தேதி முதல் மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. மேஷ ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே சுறுசுறுப்பானவர்கள், விறுவிறுன்னு ஆக்டிவாக, ஆல்வேஸ் ஆக்டிவாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு வேலை எடுத்தால் இன்னொரு வேலையை பற்றி திங்க் பண்ணக்கூடிய ஒரு நேரம், ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை கூட செய்வாங்க. ஆனால் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். இருந்த போதிலும் இவங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம், முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து அவர் எட்டாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் அது நல்ல வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் மூணாம் இடம் சரியில்லாத ஒரு இடம்தான். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் 12இல் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் சிறப்பு, ரொம்ப சிறப்பு. குரு ரெண்டில் இருக்கிறது சிறப்பு. ரெண்டுக்குடிய சுக்கிரன் இங்கே அங்கே உச்சமாக இருக்கார் மீனத்தில், ரிஷபத்தில் ஆட்சி பெறுவார். அப்போ இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் மற்ற கிரகங்கள், அதாவது ராசிநாதன் தான் சரியில்லையே ஒழிய மூணாம் இடத்துல இருக்கார். அது கூட முக்கால் சுபம்னு சொல்லலாம். சனி பகவான் கூட உங்களுக்கு 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 11ஆம் இடத்தில் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் ஆட்சி மூல திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எந்த ஒரு கிரகமும் 11ஆம் இடத்தில் இருந்தால் அமக்கலமான பலனை தரும்.
நல்ல இரட்டிப்பு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். அப்போது தொழில் 10ஆம் இடத்து அதிபதி 11இல் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழில் சிறப்பாக செல்லும். வாடிக்கையாளர்களை, அநேக வாடிக்கையாளர்களை கவர்ந்து தொழில் நல்ல வியாபாரம் கிடைக்கும், நல்ல அனுகூலம், அதனால் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்க, இந்த மேஷம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு செவ்வாய் தான் ஆதிக்கம். ஸோ செவ்வாய் அப்படின்னும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் பார்வை, அதாவது 3இல் இருந்தாலும் 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அனைவர்களுக்கும் மிக மிக உன்னதமான ஒரு வாரம் என்று சொன்னாலும் கூட உயர் அதிகாரிகள், ஒரு சூரியன் சனி இணைவு இருப்பதால் உயர் அதிகாரிகள் மிகுந்த எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கு ஆகாதவன் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து பிரச்சனையே உண்டு பண்ணுவாங்க. எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி தொழில், அதாவது உத்தியோகம் சிறப்பாக செல்லும், ஒன்றும் குறை கிடையாது. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த சனி பகவான் சூரிய பகவான் இணைஞ்சிருக்காருன்னா சூரியன் சனிக்கு ஆகாது இல்லையா? அப்போ தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கு தொழில் பின்னடைவு ஏற்படும், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். அது மட்டுமா, அதாவது ஒரு 5 பேரை வச்சு சம்பளம் கொடுக்குறவங்க இல்லை 500 பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. இப்படி தொழில் அதிபர்கள் சின்ன லேத் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் இல்லை பெரிய ஒரு தொழில், அதாவது இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அவங்களுக்கு அதாவது சூரியன் சனி இணைவு இருப்பது என்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி சூரியன் இணைவு இருப்பது பிரச்சனையை ஏற்படுத்தும். பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு வரும் தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும். பிறகு அது சமரச தீர்வு எட்டப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் நல்லா தான் போகும், தொழிலாளிகளும் சிறப்பாக வேலை பார்ப்பீங்க, ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக ராசியை பார்க்குறதால ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும்.
தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு சில பிரச்சனைகள் கூட வரலாம் சமூகத்தில் இருந்து. இந்த 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறது, அஞ்சிக்குடிய சூரியனும் பார்க்கிறார். அப்போது பூர்வீகத்தில் இது நாள் வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ சனி பார்க்கறதாலையும் சூரியன் அந்த சனி பகவானோடு இணைஞ்சதால் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும். அது படிக்கிற பிள்ளைகளால் வரலாம், இன்ஸ்டியூஷன் மூலம் வரலாம். அதனால் குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்குங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அது மட்டும் இல்லை, இந்த சீட்டு லாட்ரி சீட்டு, அதை சீட்டு ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன், அந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு சூதாட்டம் இது மாதிரிலாம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இருக்கிற கை காசு கை விட்டு போயிடும். அதனால் இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்கிறது, குரு பகவானும் பார்க்குறாரு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா? கிடைக்கும். பொருளாதார சேர்க்கை இருக்கும், நல்ல பண வரவு இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த வாரம் ரொம்ப பிரமாதமாக வேலை பார்த்து நல்ல ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கும், ரெமுனரேஷனும் கிடைக்கும். அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் ஓகே தான். அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி ஆயிடுறாரு. அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் உண்டு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் உண்டு. மற்றபடி உங்களுக்கு கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதாவது இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா இது வந்து மாத கிரகம். உங்களை பொறுத்தவரையிலையும் 12 மாதமும் சுக்கிரன் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருக்க போகிறதில்லை. இந்த 3 மாதம் இங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கார். இந்த 3 மாத காலம் நம்ம வார ராசி பலனை தான் சொல்கிறோம். அப்போ சுக்கிரன் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு பொக்கிஷமான காலம். வாழ்க்கை துணை, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனாக அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை.
உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம், அற்புதமான காலம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த அன்பர்கள் தாராளமாக நீங்கள் போகலாம், ஒன்றும் குறையில்லை. பாக்கியாதிபதி 2ல் இருக்கிறது. உங்களுக்கு நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க, நினைக்காததையும் சாதிப்பீங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல இரட்டிப்பு வருமானத்தை ஈட்டி தரும். மற்றபடி உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். ஒரு சிலர் வெளிநாடு வெளி மாநிலம் கூட போகலாம். அது வந்து ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மற்றபடி இந்த குருவும் செவ்வாயும் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு அம்சம் இருக்குது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலம். இந்த வாரம் இந்த மேஷ ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கையில் வளமோடும் நலமோடும் இருக்க போகிறீர்கள். இந்த வாரம் மிக மிக சந்தோஷமான நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கக்கூடிய, குடும்பத்தில் நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.